Friends, ஒரு நல்ல கொஸ்டின் கேட்டிருக்காங்க. IQ சற்று குறைந்த குழந்தைகளை இயல்பாக அவர்களை ஊக்கப்படுத்துவது எப்படி என்றும் பதிவிடுங்கள். மனிதர்களில் பல வகைகள் உண்டு. IQ குறைந்தவர்கள், IQ நார்மலாக உள்ளவங்க, அபவ் ஆவரேஜ் IQ, இது எல்லாம் சேர்ந்த அழகு படைத்தது தான் மனித இனம். யூஸ்வலாக IQ குறைந்த அந்த குழந்தைகளை லவபிள் பெட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நேசத்திற்கும் பாசத்திற்கும் உரிய ஒரு பெட் மாதிரி. அவங்கள ஒரு நாய்க்குட்டியை வளர்ப்போம், ஒரு குருவியை வளர்ப்போம், ஸோ மீன் வளர்ப்போம், செடிகள் வளர்ப்போம். இவங்கள்ட்ட நம்ம ரொம்ப எதிர்பார்ப்பது கிடையாது. ஒரு நாய்க்குட்டி நம்மளை சுற்றி சுற்றி ஓடி வரும், அன்பாக இருக்கும், அது சாப்பாடு கொடுத்தா சாப்பிடும், தூங்க வைத்தால் தூங்கிவிடும். ஸோ இந்த அளவு தான் நம்ம பெட்ஸ்ட்டை எதிர்பார்ப்போம். அதே மாதிரி IQ குறைந்த குழந்தைகள் ஒரு லவபிள் பெட்டாகவே அவங்கள கடைசி வர அவங்கள நம்ம பார்த்து ஆதரித்தால் நல்லாயிருக்கும். ஸ்ட்ரெஸ் அவங்களுக்கு ஒத்துக்கொள்ளாது. ஸோ அவங்கள தேவையில்லாமல் ஸ்ட்ரெஸ் பண்ணக்கூடாது. நிறையா அம்மா அப்பாவை நான் பார்க்கிறேன், குழந்தைகளுக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்க. வேலையை, மதர்ஸ் வேலையை சாக்ரிஃபைஸ் பண்ணிடுறாங்க. இந்த குழந்தைகளை எப்படியாவது மேம்படுத்த வேண்டும் என்று நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்து ராவும் பகலும் அவர்களோட இருந்து அவங்கள நல்லா ஓரளவு மேம்படுத்தி கொண்டு வராங்க. அதுக்கப்புறமும் இன்னும் இன்னும் இன்னும்ட்டு தங்களையும் ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கிறாங்க, அந்த குழந்தைகளையும் ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க. ஸோ ஒரு அளவுக்கு இவங்களை அப்படி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிடணும். நார்மலாக நான் எப்பவும் சொல்கிற மாதிரி எக்ஸசைசஸ், ஃபுட், அதுக்கு முன்னால் அதிகாலை சூரிய ஒளி, அதுக்கப்புறம் அந்த மாடலிங். பேரண்ட்ஸ் என்ன செய்கிறாங்களோ அதே குழந்தைகள் மாடலிங் பண்ண கற்றுக்கொள்வார்கள். ஸோ கரெக்ட் அந்த டிசிப்ளின்குள்ளே நீங்கள் கொண்டு வந்துட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, குழந்தைகளுக்கு IQ குறைபாடு வருமுன் தடுக்க வேண்டும். அதற்கு மெயின் ரீசன் தாய் வயிற்றில் குழந்தைகள் உருவாகும் போது அயோடின் குறைபாடு, ட்ரை அயோடோதைரோனின் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தைராய்டு ஹார்மோன் குறைபாடு. யூஸ்வலாக இந்த ஃபிசியலாஜிக்கல் டிமாண்டு நிறைய உள்ள அந்த பேர்கால சமயத்தில் காய்டர் வந்துடும், கழுத்து முன் கொஞ்சம் வீக்கமாக அப்படி பூசின மாதிரி தெரியும். அது ஃபிசியலாஜிக்கல் காய்டர்ன்பாங்க. அப்படின்னா அந்த தேவை, உடம்பு தேவை அதிகமாக இருக்குது, வயிற்றுல குழந்தைக்கும் சேர்த்து பராமரிக்கணும். ஆனால் அது இல்லாத போது இது கொஞ்சம் ஹைப்பர் ஆக்டிவாக வளர்ந்து இந்த தைராய்டு ஹார்மோன் அந்த கிளாண்டு பெருசாகி அதை ஈடுகட்ட பார்க்கும்.
ஸோ மெயினாக அயோடின் குறைபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. அயோடின் குறைபாடு, உப்புகள் அயோடைஸ் பண்ணி விற்கப்படுகின்றன. டாடா சால்ட், அயோடைஸ்ட் சால்ட் அப்படின்னு போட்டிருக்கோம். அயோடின் குறைபாடு எல்லா இடத்துலையும் பரவலாக காணப்படுகிறது என்பதற்காக, அதனால் குழந்தைகள் IQ குறைபாடு, மென்டல் ரீடார்டேஷன் இப்படிப்பட்ட விஷயங்களோடு பிறக்கிறார்கள் என்பதினால் உப்பு, கடல் உப்பு என்றாலும் அதை அயோடைஸ் பண்ணி தான் விற்கணும் அப்படிங்கிறது சயின்டிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணி அது ஃபாலோ படுகிற ஒரு விஷயம். So iodised salt, Tata brand, அதை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. நிறைய விலை குறைந்த உப்புக்கள் இருக்குது, அதெல்லாம் அயோடனைஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ பரவலாக ஒரு பாப்புலேஷனில் அயோடின் குறைபாடு, அதனால ஹைப்போ தைராய்டிசம் இல்லை ஹைப்போவும் ஹைப்பரும் மாறி மாறி நார்மல்ஸையும் வரக்கூடிய அந்த ஹாஷிமட்டோஸ் தைராய்டைட்டிஸ், இப்படிப்பட்ட விஷயங்கள் பரவலாக இருப்பதினால் அயோடைன் சால்ட் அப்படின்னு சொல்லி கொண்டு வராங்க. நீங்கள் அதை சாப்பிட்டீங்கன்னா நல்லது.